பஹ்ரைன் நாட்டில் வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகிற அக்டோபர் 31ஆம் நாள் பஹ்ரைன் நாட்டில் செந்தமிழர் பாசறை பஹ்ரைன் சார்பாக தமிழ்நாடு நாள் விழா மிகச் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்விற்கு தமிழ்நாட்டிலிருந்து சிறப்பு அழைப்பாளராக நான் வருகை தர இருக்கிறேன். மாலை 6 மணி அளவில் மனாமாவில் அமைந்திருக்கும் ஹோசி வணிக வளாகத்தில் இருக்கும் அகல்யா பல்கலைக்கழகத்தினுடைய உள்ளரங்கில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. மாணவர்கள், தமிழ் ஆளுமைகள், தொழில் முனைவோர்கள் பலரும் கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். தமிழர்களுடைய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் இடம்பெறுகிறது. இறுதியாக விழாவினுடைய சிறப்புரையை நான் நிகழ்த்த இருக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தமிழ்நாடு நாள் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் என்று. தமிழ்நாட்டை உருவாக்குகிற போராட்டத்தில் நம்முடைய முன்னோர்களுடைய வீரம் செறிந்த பங்களிப்பு, நாம் மீட்டெடுத்த பகுதிகள், நாம் இழந்து போன பகுதிகள், இதையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் உலகத் தமிழர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அந்த வரலாற்று கடமையை செய்யும் விதமாக நாம் நடத்துகிற இந்த தமிழ்நாடு நாள் விழாவில் நீங்கள் எல்லோரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு பேராதரவு அளிக்க வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் எல்லோரையும் விரைவில் சந்திப்பதில் மிகுந்த ஆவலோடும் ஆர்வமுடனும் இருக்கிறேன். விரைவில் உங்களை சந்திக்கிறேன்.